வணக்கம் நண்பர்களே, இன்று நமது திருமூலர் என்ன சொல்ல வர்றாருன்னு பார்ப்போம். பண்டம் பேய்கூரை பழகி வீழ்ந்தாக்கால் அப்பெண்டிரும் மக்களும் பின் செல்லார் கொண்ட விரதமும் நாணமும் அன்றி மண்டி அவருடன் வழி நடவாதே அப்படிங்கிறார். ஏன்னா இந்த உடல் வந்து பேய் கூரையாம், கூரை மாதிரி அந்த உடல். அந்த காலத்திலலாம் வந்து கூரை வீடை கட்டணும்னா மரக்கிளைகளும் சட்டங்களும் மூங்கில்களும் போட்டு மேய்வாங்க. அதுக்கு மேலே வந்து தென்னங்கீற்று ஓலை, பனை ஓலை இது மாதிரி போட்டு மேய்து குடியிருப்பாங்க. அது எவ்வளோ காலத்துக்கு இருக்கும்னா அது ஒரு காலம் வர வரையும் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணும், உளுத்து மாவாக கொட்டும். அந்த தென்னங்கீற்றுகளும் பனை ஓலைகளும் நஞ்சி வீணாக போயிடும். அது மாதிரி தான் இந்த உடல் அப்படிங்கிறாரு. இந்த உடல் எப்படின்னா உணவினால் ஆனது. இது சிறுவன், வாலிபன், முதியவன் அப்படியே பருவங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த உடல் மாமிசம், இரத்தம், எலும்புகளால் ஆனது. இதுக்கு வந்து வயது ஆகிட்டே இருக்கும். வயதாக வயதாக நோய்கள் வரும். இந்த நோய்கள் வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு நோய்கள் வரும். இந்த நோய்கள் எதனால் வருதுன்னா அதான் இயற்கை நியதி. இந்த உடல் வந்து அழியணும். அதனால் ஏதோ ஒரு நோய் வந்துடும். நோய் வந்துச்சுன்னா இந்த உடல் அழிஞ்சிரும். அதுக்கு தான் பண்டம் பேய்கூரை பழகி வீழ்ந்தாக்கால் விழுந்துருமா, உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செல்லார். அப்படி விழுந்துருச்சுன்னா யாருமே பின் செல்ல மாட்டாங்களாம். ஒரு மனிதன் வாழுங்காலத்தில் அவன் உழைக்கிறான், குடும்பத்தாரோடு உறவுகளோடு கூடியிருக்கிறான். அவன் உழைக்கும் காசு பணத்தை உறவுகளோடையும் நண்பர்களோடையும் குடும்பத்தோடையும் பங்கிட்டு கொள்கிறான். அவன் மரணம் வரும் நேரத்தில் அவனோடு யாரும் இந்த கஷ்டங்களை யாரும் பங்கிட்டு கொள்வதில்லை. அவன் மரணம் அடைகிறான். அவனோடு உறவுகளோ சொந்தங்களோ நண்பர்களோ அவனோடு போக முடியாது. ஏன்னா அவன் சம்பாதிச்ச சொத்து, அவன் பெற்ற கல்வி, அவன் பெற்ற புகழ் எதுவுமே அவனோட வராது. அதுக்கு தான் உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செல்லார் அப்படிங்கிறாரு. ஏன்னா அலெக்சாண்டர் உலகையே வென்ற மாவீரன். அவன் நோய்வாய்ப்பட்டு கிட இருக்கிறப்ப ராஜ வைத்தியர்களாம் அவனை பார்த்து பரிசோதித்து விட்டு அவனின் பிழைக்க மாட்டான் என்று சொல்கிறார்கள். அப்போ கூட இருந்தவர்களாம் அலெக்சாண்டரை பார்த்து கேட்குறாங்க, கடைசி ஆசை ஏதாவது விருப்பம் இருந்தால் சொல்லுங்க, அதை நாங்கள் நிறைவேற்றிக்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கு அலெக்சாண்டர் சொல்கிறான், நான் சிறு வயதிலேயே ஏறத்தாழ உலகையே வென்றேன். என்னிடம் நவரத்தினங்கள், மாணிக்கம், வைரம், கோமேதகம் போன்ற நவரத்தினங்கள் குவியல் குவியலாக கிடைக்கிறது. கோடிக்கணக்கான பெருமான சொத்துக்களை சேர்த்த நான் போகும்போது எதையும் எடுத்து செல்ல முடியாது. அதனால் என் உடல் எடுத்து செல்லும்போது, பாடைகளை எடுத்து செல்லும்போது என் கைகளை இரண்டையும் விரித்து தொங்கவிட்டு எடுத்து செல்லுங்கள். எதற்காக என்றால், நான் உலகையே வென்றேன், எவ்வளோ சொத்து சேர்த்தேன், ஆனால் கடைசியாக எதுவும் எடுத்துட்டு போகல அலெக்சாண்டர் அப்படின்னு இந்த உலகம் உணரட்டும் அப்படி என்றான். ஆனால் இது வந்து பக்கமாக நடந்த சம்பவம். ஆனால் நம் பாட்டன்கள் நாலாயிரம் ஐயாயிரம் வயசுக்கு முன்னாடியே கூட எதுவுமே வராதுடா அப்படின்னு நம்மளுக்கு பாடல் மூலிமா எழுதி வச்சிருக்கிறார்கள். ஏன்னா நம் உடலே நமக்கு சொந்தம் இல்லை. எப்படி காதறிந்த ஊசியும் வாராதுதான் கடைவெளிக்கே அப்படிங்கிற மாதிரி நான் சம்பாதிச்சது எதுவுமே வராது, தான் உடலே வராதுங்கிறப்ப உண்ட அப்பெண்டிரும் மக்களும் பின் செல்லார், யாருமே கூட வர முடியாது. அப்போ எதுதான் வரும் அப்படின்னா, கொண்ட நாணமும் அன்றி மண்டி அவருடன் வழி நடவாதே. நாம் கொண்ட நாணமும் விரதமும் மண்டி அவருடன் வழி நடவாதே அப்படிங்கிறார். ஏன்னா நாம் வாழுங்காலத்தில் எல்லோருக்கும் காசு பணம் தேவைதான், சொத்து சுகம் சந்தோஷம் எல்லாம் தேவைதான். அதேமாரி அருளும் தேவை. ஏன்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்பது போல் நாம் பொருளை தேடி அலைகிற மாதிரி அருளை தேடி நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா அருள் தான் நம் கூடவே வரும். நல்ல யோக முறைகளையும் நல்ல தியான முறைகளையும் கற்று ஒழுக்க நெறிமுறை கற்று இருந்தால் நாம் கூடவே வர்றது அது மட்டும்தான், வேற எதுவும் வராது அப்படிங்கிறார். கொண்ட விரதமும் நாணமும் அன்றி மண்டி அவருடன் வழி நடவாதே. நாம் செய்த பாவ புண்ணியங்கள் தவிர்த்து வேற எதுவும் நம்மளோட வராது அப்படிங்கிறார் நமது பாட்டன் திருமூலர். ஏன்னா இந்த சூட்சும தேகத்தோடு அது மட்டும்தான் வரும்.
நாம் வந்து இறந்த பிறகு நாம் சம்பாதிச்சது எல்லாமே பொய்யா கனவாய் போய்விடும். ஆனால் நாம் சம்பாதிச்சது எது வரும்னா, நாம் அருளை தேடி அலைந்தோமில்ல, அது மட்டும்தான் வரும். அந்த அருள் மட்டும்தான் நம் கூடவே வரும். நாம் யோகங்களை கற்று ஞானத்தை தெரிந்து கொண்டால் அது மட்டும் நம்மளுடைய காரண தேகத்தோடு வரும் என்கிறார் நமது பாட்டன் திருமூலர். அதனால் நாம் நல்ல யோக முறைகளை கற்று நல்ல ஆன்மீக பாதை தேர்ந்தெடுத்து சரியான வழியில் நாம் தேர்ந்தெடுப்போம். காசுக்காக எப்படி நாம் தேடுகிறோமோ அதே மாதிரி இந்த அருளையும் தேடி நாம் தெரிந்து கொள்ளுவோம். அதனால தான் நம் பாட்டர்கள்லாம் இது மாதிரி பாடல்கள் மூலிமா நம்மளை தெளிவுபடுத்துகிறார்கள். கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.